பதிமூன்றாம் நூற்றாண்டின் நடுவில் இருபது ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்த ஒரு மாவீரன். பல நூற்றாண்டுகளாக சோழர்களுக்கு கப்பம் கட்டும் சிற்றரசாக இருந்த பாண்டிய நாட்டை மீட்ட மாபெரும் ஆட்சியாளர். அந்த மாவீரன் சோழ நாட்டின் மீது படையெடுத்த போது சோழ நாட்டில் இருந்த அரண்மனைகள், கோட்டைகள் எல்லாவற்றையும் தரைமட்டமாக்க சொன்னவர் ஒரே ஒரு மண்டபத்துக்கு மட்டும் மண்டியிட்டு தலை வணங்கினார். எது அந்த மண்டபம்? ஒரு யானை நிற்கும் அளவுக்கு இரண்டு பெரிய பரிசல்கள் செய்ய சொன்னார். ஏன்? நாம் எல்லாரும் துலாபாரம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கோயில்களில் நமது எடைக்கு சமமாக ஒரு பொருட்கள் கொடுக்கறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் தன்னுடைய எடைக்கு சமமாக பணமே கொடுப்பாங்க. ஆனால் ஒரு யானைக்கு சமமான தங்கம், வெள்ளி இதை ஒருத்தர் கொடுத்துருந்தா? இது பதிமூணாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் தமிழ் தாயின் திருமகன் ராஜேஷ் லிங்கதுரை. சோழர்களும் பாண்டியர்களும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற அளவுக்கு மாமன் மச்சான்னு உறவாடம் செஞ்சுருக்காங்க. வாழ்நாள் பகைவர்கள் மாதிரி சண்டையும் போட்டிருக்காங்க. கிபி எட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் பேரரசர்களாக வாழ்ந்த பாண்டியர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு வரைக்குமே சோழர்கள்கிட்ட கப்பம் கட்டுற சிற்றரசர்களாக தான் இருந்திருக்காங்க. சோழர்களை தோக்கடிச்சு பாண்டிய அரசை மீண்டும் நிறுவனது முதலாம் Sadayavarman Sundarapandian தான். அதனால தான் அவரை மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் சொல்கிறோம். சுந்தரபாண்டியன் கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் மதுரையை ஆட்சி செஞ்சார். அவரோட ஆட்சி காலத்தில் இன்றைய தென்னிந்திய நிலப்பரப்பு முழுவதுமே அவர் ஆட்சிக்கு கீழே தான் இருந்துச்சு. இலங்கை, கடாரம் போன்ற நாடுகள் மேலேயும் படையெடுத்து போயிருக்கார். சுந்தரபாண்டியன் சோழ நாட்டு மேலே படையெடுத்து போனப்போ சோழர்களோட தலைநகரங்களாக இருந்த தஞ்சாவூர், உறையூர், கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற ஊர்களில் இருந்த அரண்மனைகள், கோட்டைகள், மண்டபங்கள் எல்லாத்தையுமே இடித்து தரைமட்டமாக்க சொல்லிட்டார். ஆனால் கோவில்களை மட்டும் இடிக்கவே இல்லை. எந்த தமிழ் மன்னர்களும் கோவிலை இடித்ததாக வரலாறு கிடையாது. கோவிலுக்கு வாரி வழங்கி தான் பழக்கம். சுந்தரபாண்டியன் கோவிலுக்கு என்ன பண்ணாருன்னு அப்புறம் பார்ப்போம். சோழ நாட்டில் இருந்த அரண்மனைகள், கோட்டைகள், மாட மாளிகைகள், மண்டபங்கள் எல்லாத்தையுமே இடிக்க சொன்னார்னு பார்த்தோம். அப்படி ஒரு மண்டபத்தை இடிக்க போனப்போ சில புலவர்கள் அவர்கிட்ட வந்து அந்த மண்டபத்தோட வரலாறு என்னன்னு சொல்கிறாங்க. அதை கேள்விப்பட்டதுமே அந்த மண்டபத்தை மண்டியிட்டு தலை வணங்கிட்டு அதை யாரும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு பாண்டிய வீரர்களுக்கு கட்டளை போட்டார் சுந்தரபாண்டியன். சுந்தரபாண்டியன் இடிக்க வேணாம்னு சொன்ன அந்த பதினாறு கல் மண்டபத்தில் தான் பட்டினப்பாலை எழுதின உருத்திரங்கண்ணனார் என்ற புலவருக்கு கரிகாற்சோழன் பதினாறு லட்சம் பொற்காசுகள் கொடுத்திருக்காரு. கரிகாற்சோழன் உருத்திரங்கண்ணனாருக்கு பரிசு கொடுத்தது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
அதுவும் அந்த புலவர் சோழ மன்னனை பற்றி தான் பாடியிருக்கார். இருந்தாலும் ஒரு தமிழ் புலவருக்கு பரிசளித்த இடம்னு தெரிஞ்சதுமே அந்த இடத்த மண்டிட்டு வணங்கி மரியாதை செஞ்சிருக்கார் சுந்தரபாண்டியன். அதுதான் ஒரு தமிழ் மன்னன் தமிழுக்கு கொடுத்த மரியாதை. சுந்தரபாண்டியன் யானையை ஏற்றிட்டு போகிற அளவுக்கு ரெண்டு பரிசல் செய்ய சொன்னார்னு பார்த்தோம். அது ஏன்னு பார்ப்போம். சுந்தரபாண்டியன் சோழ நாட்டு மேலே படையெடுத்த மாதிரியே சேர நாடு, ஹொய்சலா நாடுன்னு இன்றைய தென்னிந்தியா முழுசுமே போரிட்டு வெற்றி வாகை சூடியிருந்தார். தன்னோட வெற்றியை கொண்டாடும் விதமாக திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலுக்கு துலாபாரம் கொடுக்கணும்னு யோசிச்சார். தன்னோட எடைக்கு பொருள் கொடுத்தா மட்டும் போதாதுன்னு தன்னோட வெற்றிக்கு காரணமான பட்டத்து யானையோட எடைக்கு பொன்னும் பொருளும் கொடுக்கலான்னு முடிவு பண்றார். அதனால தான் பட்டத்து யானையை ஏற்றுற அளவுக்கு ரெண்டு பரிசல் செய்ய சொன்னார். ஒரு பரிசல்ல பட்டத்து யானையை ஏற்றி அது மேலே சுந்தரபாண்டியனும் அவரோட பட்டத்தரசியும் உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த பரிசல் தண்ணியில் எந்த அளவுக்கு மூழ்குதுன்னு குறித்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ அடுத்த பரிசல்ல அதே அளவு குறித்து வச்சுக்கிட்டு அதில் தங்கம், வைரம், வைடூரியம் மாதிரி ஆபரணங்களை பரிசல்ல போட்டு பட்டத்து யானை எடை அளவுக்கு ஆபரணங்களை கோவிலுக்கு கொடுத்துருக்காரு. பட்டத்து யானை பத்தடி உயரத்துக்கு மேலே இருக்கும். ஐயாயிரம் கிலோவுக்கு மேலே எடை இருக்கும். ஐயாயிரம் கிலோ தங்கம். தமிழ்நாடு ஒரு காலத்தில் எவ்வளோ செல்வ செழிப்பாக இருந்திருக்குன்னு பாருங்க. சுந்தரபாண்டியன் அரங்கநாதர் கோவிலுக்கு துலாபாரம் கொடுத்த செய்தி திருவரங்கம் அரங்கநாதர் கோவில் கல்வெட்டில் இருக்கு. தமிழர்கள் செல்வ செழிப்போட வாழ்ந்த வரலாறை நீங்களும் மற்றவங்ககிட்ட சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.